நன்றி கெட்ட மனிதனை விட நாய்கள் மேலடா.
டே மல்லிகை மாடசாமி, எங்கடா கிளம்பிட்ட?
என்னத்தா சும்மா அப்படியே பஜார் பக்கம் போய் சரக்கு பர்ச்சேஸ் பண்ண போறேன்.
அட்ஜஸ்ட் பண்ண போறியா?
கரெக்டா கேக்குறா. அட்ஜஸ்ட் பண்ண போகல, பர்ச்சேஸ் பண்ண போறேன்.
அப்படியா? போறதான் போற, இந்த நாய உசுன்னு பத்திட்டு போ.
அவ்வளவுதானே, பத்தி விட்டா போகுது.
அடக்கன்றாவிய உன்னிமாக அடிச்சிருச்சு.
ஒன்னையுமாவா? அப்ப இதுக்கு முன்னால எத்தனை பேரை கடிச்சிருக்கு?
இந்த மாசம் பூரா முப்பது பேரை கடிச்சு தொலைஞ்சிருச்சு இந்த மூடாவி.
முப்பது பேரையா? அடி சிரிக்கி மக சிரிக்கி, முப்பது பேரை கடிச்சு தெரிஞ்சு மறுபடியும் என்ன சூன்னு சொல்ல சொன்ன.
ஏன் கருப்பா இருக்கிறத கடிக்காதுன்னு நினைச்சு சொன்னேன்.
கருப்பா இருக்கவன கடிக்காதா? அதையும் சொன்ன. அடி சிரிக்கி மக கிறுக்கி, நாய்க்கு கரிதாண்டி முக்கியம், கருப்பு சோப்பா முக்கியம். பீத்திர சிரிக்கி, உன் பொழுதுபோக்கு நான் தான் கிடைச்சனா? உன்னை இப்ப கேட்க என்ன?
டே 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 வள வளன்னு பேசாதடா. அந்த முக்குல மொட்டை மொட்டை டாக்டர் இருக்கா, அவங்கிட்ட போய் இடுப்ப சுத்தி இருபது ஊசி போட்டுக்கோ. இல்லைன்னா விஷம் தலைக்கேறி வெறி புடிச்சு தெருவில் போற வாரம் எல்லாம் கடிச்சு குதிரை போற. போடா.
போற வரவனெல்லாம் கடிப்பனா? அடி பாவி மாவளே, நீ பார்த்த வேலை.
அடாடா போறது போற, அந்த நாய இன்னொருக்கா சூன்னு சொல்லிட்டு போ.
மறுபடியும் நானே வா. அடி கெட்டண்ணம் புடிச்சவளே, உனக்கு என்ன இருமா அப்படி? உள்ள ஓடிட்டியா? ஏய் கிளவி, நான் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்து அந்த குளவிய போட்டு உன்னைய கொல்லல. ஆஹா, அடுத்த ரவுண்டு கலாட்டாயிருச்சே. அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கிளம்பிடா மாடசாமி. உம்மா உம்மம்மா உம்மா உம்மம்மா உம்மா உம்மம்மா. ஆத்தடி எத்த தண்டி. ஏயா ஊசி கொண்டு கடப்பால கணக்கு கொடுத்துருக்கேன், பாடி தாங்குமா? அட குரங்கு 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 பிறந்த குரங்கு, நீ குத்துற ஊசி கோட்டை தாண்டி மறுபக்கம் வந்துருச்சியா? இந்த மாதிரி இருபது ஊசிக்கு பத்து ஊசி போட்ட இல்ல, இதோட ஆளை விட்டியா நான் ஓடிடுறேன்.
முடியாது, இன்னும் பத்து ஊசி போடணும்.
யோ, நாய் கடிச்சா தொப்புளை சுத்தி பதினாறு ஊசி, இடுப்பை சுத்தி இருபது ஊசி எல்லாம் பழைய ட்ரீட்மெண்ட்டியா? அதை ஏன் இன்னும் மைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்படியா? உங்க அம்மா பலுசு, உங்க அப்பா பலுசு, உங்க பொண்டாட்டி பலுசு, எங்க பசங்களும் பலுசு, நீயே பலுசு, எல்லாரும் க்ளோஸ் பண்ணலாமா?
எல்லாரையும் க்ளோஸ் பண்றியா? யோ, பழைய ட்ரீட்மெண்ட்டை க்ளோஸ் பண்ணியான்னா என் ஃபேமிலியை க்ளோஸ் பண்றேன்ற. ஐயா,
ஏய் இங்க பாரு, வேலை செய்யும் போது டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா மூளை குழம்பி விஷமூசி எழுத்தி குத்தி கொண்டுடுவேன்.
விஷ ஊசி ஏத்துவியா? டேய், உன்னை பார்த்தா எனக்கு ஒரிஜினல் டாக்டர் மாதிரியே தெரியலடா, ஏதோ எம்ஏ மப்டியில வந்த மாதிரியே தெரியுது. இவனுக்கு நாய் எவ்வளவோ தேவல போல் இருக்கு.
டேய் டாக்டர், மாட்டு சிறுமலா வாடா வெளிய.
ஐயோ, பேசாம எங்க இரு, வெளியில வராதே.
யாரி
மூச்சு.
இந்த குரல்? அந்த கிழவியோட குரல் மாதிரில இருக்கு.
போய் பாப்போம்.
சத்தம் போடாத,
ஏண்டா நானா வந்து கேட்டதா கமிஷன் கொடுப்பியா?
கத்தாத கத்தாத, மெதுவா
நீயா கொடுத்துக்க மாட்டியா?
அதே கிழவி இவன் எங்க இங்க இவன் கிட்ட
முப்பது பேரை நாய் கடிச்சு அனுப்பியிருக்கிறான்.
போ.
இருபத்தி ரெண்டு பேருக்கு தான் கமிஷன் கொடுத்துருக்கிறேன். மீதி எட்டு பேருக்கு எப்ப தர போற?
கமிஷனா என்ன சொல்றா?
இப்ப கூட மாடசாமின்னு ஒருத்தன் அனுப்பி இருபது ஊசி ஒருத்தன்னு அதுக்கு எங்க கமிஷனு?
அடி பாவி மவளே, அது ஓனாயா? என்னை கவட்டியில கடிக்க விட்டது வியாபாரமா?
சூன்னு சொன்னா டைமிங்கில் கிடைக்கிற நாய சோம்பேறி ஆக்கி இருப்பாள் தெரியல. அதுக்கு நான் கறி வாங்கி போட வேண்டாம், காசு இல்லையா? இத பாரு, ஒழுங்கா பணம் தரல நம்ம வியாபாரத்துல விரிசல் வந்துடும்.
விரிசலா? அடியே கிளவி, ஏய் ஓடாத ஓடாத, ஓடின கொண்டு விடு உங்களை.
காசு இல்லையா?
டேய், உன் முட்டையும் ஊசியும் பார்க்கும் போதே நான் நினைச்சேன்டா உனக்கு இன்னைக்கு அறுவை சிகிச்சை என் கையில தாண்டி. ஏய் கிழவி, அவன் நாயை காவலுக்கு வச்சு தாண்டி பாத்திருக்கேன், நீ ஒவ்வொருத்தனையும் கடிக்க விட்டு சம்பாதிக்கிற பத்தியா? என்ன மூலடி உனக்கு? அடி சண்டால பாதகத்தி, சிவனேன்னு ரோட்ல போய்க்கிருந்தவன சூன்னு ஒரு வார்த்தையை சொல்ல வச்சு நாயை விட்டு குதிரை விட்டியே. அக்குன்னு கவட்டையில கவன நாய் காலிஞ்சு மேல கவிந்தா என் வாழ்க்கையே பிளாட் ஆயிருக்கும்படி. மரியாதையா கமிஷன்ல பாதி எனக்கு கொடுத்துருக்க.